வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அது பணத்தின் மனவியல், சைக்காலஜி ஆஃப் மணி. பணம் எல்லோருக்கும் தேவையானது. ஆனால் எல்லாரும் பணத்தோட சரியான உறவு வைத்திருக்க முடியல. அதான் வாழ்க்கையில் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கான காரணம். பணம் என்றால் என்ன? பணம் ஒரு கருவி, டூல் தான். அது நம்ம வாழ்க்கையை எளிதாக்கவும் நம்பிக்கையை உருவாக்கவும் உதவுகிறது. ஆனால் மனசு பணத்தை எப்படி பார்க்குது, அதை எப்படி உணருது அப்படின்பது தான் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறது. உண்மையில பணத்தை பற்றிய மனநிலை நம்ம வளர்ச்சியையும் நம்ம அமைதியையும் தீர்மானிக்கிறது. பணத்தின் மனவியல் என்ன சொல்கிறது? Money doesn't make you rich, your mindset does. அதாவது பணம் நம்ம கையில் இருக்கலாம், ஆனால் அந்த பணத்தோட நம்ம மனசு எப்படி நடக்குது அப்படின்பது தான் முக்கியம். சிலருக்கு நிறைய பணம் இருந்தாலும் அவர்கள் மன அமைதி இல்லாமல் வாழ்கிறார்கள். சிலருக்கு குறைவான பணம் இருந்தாலும் அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். ஏன் அப்படின்னு தெரியுமா? அவங்க பணத்தோட வச்சிருக்கும் அறிவு மற்றும் அனுபவம் தான் வித்தியாசம். ஒரு சிறிய கதை. ஒரு சிறிய கிராமத்தில் இராமு என்ற ஒரு சாதாரண மனிதன் இருந்தான். அவன் கடுமையாக வேலை செய்தான். ஆனால் எப்போதும் அவனுக்கு பணம் போதவில்லை. அவன் எப்போதும் சொல்லுவான், நான் ஏழைதான், பணம் எனக்காக வராது. அந்த நம்பிக்கைதான் அவனுடைய வாழ்க்கையை கட்டுப்படுத்தி கொண்டது. ஒரு நாள் அவன் ஒரு புத்தகத்தில் ஒரு வரியை படித்தான். உன் மனசு பணத்தை தள்ளி வைக்குது, அதனால பணம் உன்னை தேடாது. அந்த நாள் முதல் அவன் மனநிலையை மாற்றிக்கொண்டான். அவன் தினமும் காலை எழுந்தவுடன் சொல்ல ஆரம்பித்தான், நான் பணத்தை ஈர்க்கக்கூடியவன், நான் பணத்துக்கு தகுதியானவன். அந்த நம்பிக்கை அவனுடைய வாழ்க்கையை மாறச் செய்தது. சில மாதங்களில் அவன் புதிய வேலை பெற்றான், சேமிக்கத் தொடங்கினான், முதலீடு செய்ய கற்றுக்கொண்டான். பணம் அவனிடம் வர ஆரம்பித்தது. இது எல்லாம் ஒரு மாயை இல்லை. இதுதான் சைக்காலஜி ஆஃப் மணி. நம்ம மனசு பணத்தை எப்படி அணுகுகிறதோ அதே மாதிரி பணமும் நம்மை அணுகும். மனநிலை மாற்றம் பணத்தை மாற்றும். ஒன்று, பணத்தை அஞ்சாதீர்கள். பலர் பணம் பற்றி சொல்லும்போது வெட்கப்படுகிறார்கள் அல்லது பயப்படுகிறார்கள். ஆனா பணம் ஒரு தெய்வீக ஆற்றல் போல, அதை மதித்து அணுகினால் அது உங்களை மதிக்கும். இரண்டு சிறிய பழக்கங்கள் பெரிய பலன் தரும். நாள்தோறும் சிறிது சேமிப்பு, சிறிது கற்றல், சிறிது நம்பிக்கை, இவை சேர்ந்து பணத்தை ஈர்க்கும் சக்தியை உருவாக்கும். 3, கம்பேரிசன் கில் பண்ணும். அவன்கிட்ட இவ்வளோ இருக்கிறது, எனக்கு இல்லைன்னா உன் மனம் நெகட்டிவ் எனர்ஜியை உருவாக்கும். அது பணத்தை தள்ளிவிடும். 4, money was mind energy. நம்ம மனசு கால்ம் அண்ட் கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் பணம் நம்ம தேடி வரும். பணம் சம்பாதிக்க கற்றல் மட்டும் போதாது, அதை கையாள கற்றுக்கொள்ளவும் வேண்டும். பலர் பெரிய சம்பளம் பெறுகிறார்கள், ஆனால் மாதம் முடிவில் கையில் ஒன்றும் இருக்காது. அது பணத்தின் குறை அல்ல, மனத்தின் குழப்பம்தான். நம்ம ஸ்பெண்டிங் சைக்காலஜியே நம்ம ஃபியூச்சரை ஷேப் பண்ணும். அறிவு ப்ளஸ் உணர்ச்சி ஆஷ் பண சமநிலை. நீங்கள் பணத்தை பற்றிய அறிவு பெற்றால் அது உங்களை பாதுகாக்கும். நீங்கள் பணத்தை பற்றிய உணர்ச்சி, இமோஷன் சீராக வைத்தால் அது உங்களுக்கு அமைதியை தரும்.
அறிவில்லாத பணம் வீணாகும். அமைதியில்லாத பணம் துன்பம் தரும். நம்ம மனசு பணத்தோட நட்பாக இருக்கணும். நம்ம மனசு பணத்தை துரத்த வேண்டாம், அதை ஈர்க்க கற்றுக்கொள்ளணும். அதற்காக நம்பிக்கை, அறிவு, திட்டம் மூன்றும் அவசியம். முடிவு: பணத்தை சம்பாதிப்பது ஒரு திறமை, அதை கையாள்வது ஒரு கலை, அதை மதிப்பது ஒரு அறிவு. நீங்கள் மனசை கட்டுப்படுத்தினால் பணம் உங்களை தேடி வரும். மனநிலை சரியாக இருந்தால் பணம் வாழ்க்கையை அழகாக மாற்றும். மைண்ட் ஸ்ட்ராங் ஆனால் மணி ஃபாலோ ஆகும்.